பாட்னா கெம்கா என அழைக்கப்படும் பிரபல தொழிலதிபர் வீட்டு வாசலில் வைத்து துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆறு வருடம் கழித்து கெம்கா குடும்பத்தில் கேட்ட தோட்டா சத்தத்தின் பின்னணி என்ன?
பீகாரில் பாஜக பிரமுகரும் பிரபல தொழிலதிபருமான கோபால் கெம்கா வீட்டு வாசலில் வைத்து சுட்டுக் கொல்லப்படும் பகீர் சிசிடிவி காட்சிதான் இது. வீட்டு வாசலில் மறைந்திருந்த மர்ம நபர் கார் வந்து நின்றதும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தொழிலதிபரை சரமாரியாக சுட்டுக் கொன்றுவிட்டு எஸ்கேப் ஆகியுள்ளார். அந்த கொலைக்கு நீதி கேட்டே பீகாரில் போராட்டம் வெடித்திருக்கிறது.
क्या मांगते सी बी आई, हम क्या चाहते सी बी आई चलेगा नहीं चलेगा नहीं चलेगा। अरे नेता कमजोर माफिया।
பீகார் தலைநகர் பாட்னாவை சேர்ந்தவர் கோபால் கெம்கா. இவர் பீகார் மாநிலத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற மகாத் மருத்துவமனையின் தலைவராவார். இது தவிர இன்னும் சில தொழில்களையும் கோபால் கெம்கா செய்து வந்தார். பாட்னா கெம்கா என அழைக்கப்பட்ட இவர் பாஜகவிலும் முக்கிய பொறுப்பு வகித்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று நள்ளிரவு பதினொன்று முப்பது மணியளவில் காந்தி மைதானம் பகுதியில் உள்ள தனது வீட்டுக்கு காரில் திரும்பியிருக்கிறார். அப்போது மெயின் கேட் முன் கார் நின்றதும் காரை விட்டு இறங்க டோரை திறந்துள்ளார் கோபால் கெம்கா. அங்கே நீல நிற சட்டையில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு பதுங்கியிருந்த ஒரு ஆசாமி காரின் அருகில் வந்து கெம்காவை துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டிருக்கிறார். இதில் காரிலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்திருக்கிறார் கோபால் கெம்கா. அடுத்த கணமே கொலையாளி பைக்கில் தப்பி சென்றிருக்கிறார். உடனே போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக பாட்னா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்த போதுதான் அந்த பகீர் உண்மை தெரிந்திருக்கிறது. கோபால் கெம்காவின் குடும்பத்தில் இது இரண்டாவது கொலை. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோபால் கெம்காவின் மகன் குஞ்சன் இதே பாணியில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாட்னா அருகே உள்ள வைஷாலி பகுதியில் உள்ள தொழிற்பேட்டையில் காரை விட்டு இறங்கிய போது அவரை மர்ம ஆசாமிகள் சுட்டுக் கொன்றனர். அவர் தொழில் போட்டியால் கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் விசாரணை முடிவில் கூறப்பட்டது. மகன் இறந்த தொழில் போட்டியில் தனக்கும் ஏதேனும் ஆபத்து நேரலாம் என பணம் செலுத்தும் அடிப்படையில் கோபால் கெம்காவுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பின் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த நிலையில்தான் சரியாக ஆறரை ஆண்டுகள் கழித்து மகன் கொல்லப்பட்டதைப் போலவே தந்தை கோபால் கெம்காவும் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பாதுகாப்பு இல்லாததை நோட்டமிட்டே இப்படி ஒரு பயங்கரத்தை கொலை கும்பல் செய்திருக்க வேண்டும் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் கோபால் கெம்காவின் கொலை அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல அரசியல் கட்சித் தலைவர்களும் பீகாரில் சட்டம் ஒழுங்கு மற்றும் மக்களின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். கோபால் கெம்காவின் கொலைக்கு நீதி கேட்டு அவரது ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
पटना चाहता, हरजुआ चाहता, बिहार चाहता।
இந்த சம்பவத்தால் பீகாரே பதறி கிடக்கும் சூழலில் கோபால் கெம்காவின் கொலைக்கான காரணம் தொழில் விரோதமா, அரசியல் பிரச்சனையா அல்லது வேறு காரணமா என பல கோணங்களில் போலீசாரின் விசாரணை வேகமெடுத்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.